நெருங்கும் நாடாளுமன்ற தேர்தல் ஓசூரில் தமிழக, கர்நாடகா, ஆந்திரா ஆகிய மூன்று மாநில எல்லைப்பகுதி போலீஸ் உயர் அதிகாரிகள் முக்கிய ஆலோசனை. கர்நாடகா, ஆந்திரா ஆகிய இரு மாநில எல்லையாக கொண்ட சிறப்பை கொண்டது தமிழகத்தின் கிருஷ்ணகிரி மாவட்டம். கர்நாடக மாநிலத்தின் பெங்களூர் புறநகர் கோலார் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம், ராம்குப்பம் ஆகியவை கிருஷ்ணகிரி மாவட்டத்தை ஒட்டிய அண்டை மாநில மாவட்டங்களாக உள்ளதால் கிருஷ்ணகிரி, ஓசூர் உள்ளிட்ட பகுதிகள் வழியாகத்தான் அண்டை மாநிலங்களுக்கு சென்று வர வேண்டும் என்கிற நிலையில் விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட உள்ளதை ஒட்டி ஓசூர் தனியார் ஹோட்டலில் சேலம் சரக டிஐஜி உமா அவர்களின் தலைமையில் தமிழக, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மூன்று மாநில எல்லை ஒருங்கிணைப்பு போலீசாரின் காவல் உயர் அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிறகு பத்திரிகையாளரிடம் பேட்டியளித்த கிருஷ்ணகிரி மாவட்ட எஸ்பி தங்கதுரை, நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் அண்டை மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களின் எல்லையோர போலீஸ் அதிகாரிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
இந்த கேமரா வந்து சர்வீஸ் ரோடு மேடம். இந்த லாரிஸ்லாம் வந்து liquor lorries.
இது நீங்க ANPR camera
ANPR main road cover பண்ணிருக்கோம்.
main road
main road. அதான்.
இது நல்ல கிளாரிட்டி இருக்குல்ல?
6 NP.
இதுலயுமே நம்ம வந்து நம்பர் கொஞ்சம் நியரரா.
சார், கொஞ்சம் வழி.
இந்த இன்னர் ரிங் ரோடு கவரேஜ் மட்டும் ANPR cameras road safety ஃபண்டில் கார்ப்பரேஷன் மூலமாக வாங்கி 3.5 லேக்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம்.
Main junctions.
இது பெரிய
டெம்பரரி செக் போஸ்ட் ஆறு போஸ்ட் சார் கேமரா.
மெயின் ஆறு செக் போஸ்ட்டுக்கு மட்டும் ANPR camera போடலான்ட்டு பட்ஜெட் அதிகமாக வரதுனால அது
பேஸ்ட் மேனரும் நம்ம கேட்கலாம். பேஸ்ட் மேனர் இப்போ நமக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் ஃபண்டு ஸோ இதெல்லாம் ஸ்பெசிஃபிக்காக தேவைப்படுதுன்னா ஒரு இது நம்ம கேட்கலாம்.
ஒரு
ஒரு 1 லேக் 2 லேக்ஸ்க்குள்ள பண்ண முடியும் அப்படின்னா ஒரு இது கேட்போம். Because interstate election ரெண்டாவது வந்து இன்டர்ஸ்டேட் வந்து நமக்கு பார்டர் அப்படிங்கிறது அட்வான்டேஜ்.
அதோட மேடம், இப்போ சிப்காட்னா சிப்காட்டில் வந்துட்டு ஒரு 120 கேமராஸ் இப்போ 95 பக்கம் ஒர்க் ஆகிட்டு 96 ரன்னிங்.
96.
எல்லாமே நம்ம ஐடென்டிஃபை பண்ணிருக்கோமா? அது நெய்பரிங் அந்த சப்டிவிஷன் நெய்பரிங் பார்டர்ல ஸ்டேட் அந்த இந்த பக்க பார்டர் நான் சொல்லலை, இந்த ஸ்டேட் பார்டர் இவங்களுடைய சப்டிவிஷன் பார்டர் அந்த அதர் சைடு நமக்கு கிராஸ் ரோட்ஸ் வரும்ல, மெயின் ரோடு இருக்கும், பட் லேட்டரல் ரோட்ஸ் நிறைய வந்து ஆர்டீரியல் ரோட்ஸ் வந்து இவங்களுக்கு ஜாயின் ஆகுதுல்ல,
இல்லை, பார்டர் எல்லாமே நம்ம கேமராஸ் போட்டோம். 29. இப்போ தேன்கனிக்கோட்டை, இப்போ டெல்லியிலேருந்து வரதுன்னா
இது எல்லாமே கவர் பண்ணல
அதுல இம்பார்ட்டன்ட் ஜங்ஷன் பண்ண
மெயின் ரோட்ஸில்
ஏன்னா இவங்களுக்கு நிறைய காவேரிப்பட்டினத்துல இருந்து வரக்கூடியவங்க இப்படிதான் நிறைய இங்க இருந்து தானே
நம்மளது ஒன்று இருக்குண்ணா.
சப்டிவிஷன்
எக்ஸ்பிரஸ்.
அப்படியே கேமரா.
ஷூர், இங்கே தானே?
ஃபாஸ்ட்டாக கேப்சர்.
பின்னாடி வந்துட்டுங்க.
இது இப்போ ஒன் சைடு மட்டுமா, போத் சைட்ஸ்? Both sides.
ரெண்டு இதுவும் டிஸ்பிளே ஆகுதா? இல்லை, இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம் இந்த சைட் டுவர்ட்ஸ் அந்த பக்கம்.